அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல டெசர்ட் சீரிஸ் சிக்ஸ் கிண்ணத்தப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு இருநூத்தி ஐம்பது கிராம், தேங்காய் பால் எழுநூத்தி எண்பது எம்எல், நாட்டு சர்க்கரை இருநூத்தி ஐம்பது கிராம், ஏலக்காய் நாலு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஐம்பதுல இருந்து நூறு எம்எல் நெய், ஒரு சிட்டிகை உப்பு.
ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அதோட ஒரு டீஸ்பூன் வறுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, ஏலக்காய் அஞ்சு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அரைக்கிறோம். இது கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதனோட நான் காய்ச்சி வச்சுக்கிற நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்றேன். அரைச்சி ஒரு ஒரு பவுலில் மாற்றி வடிகட்டி வச்சுக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஒரு ட்ரே எடுத்து அதில் நெய்யை நல்லா தடவிக்கோங்க. அதில் இந்த வடிகட்டின மிக்ஸை ஊற்றி வாணலிக்குள்ளே வச்சு forty to forty five minutes நல்லா வேக விடுங்க. வெந்ததும் நல்லா ஆற வச்சு ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணுங்க.
கிண்ணத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது சவுத் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். கேரளா, கன்னியாகுமரியில் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த ஸ்வீட் செய்வாங்க. இப்போ இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.